இந்த ட்ரெயின்ல எல்லாமே ஒரு அபாய சங்கிலி வச்சிருக்கிறாங்க. அந்த சங்கிலியை இழுக்கணுங்கிற அறிவு அந்த பெண்ணுக்கு இல்லையா? அந்த பெண்ணை வந்து ஒருத்தன் வந்து பிடிச்சி தள்ளி கீழே போடுறான். அவனுமே விழுந்து கை காயெல்லாம் அடிபடுது. ஆனா அந்த காயங்களோட அவன் வந்து அவளை பலாத்காரம் செய்வானா? இப்படியெல்லாம் நம்ம கேள்வி கேட்டோம்னா இதுல ஆயிரம் கேள்விகள் வரும். இந்த வழக்கே வந்து எதற்காக போட்டாங்க இதுல வந்து, ஏன்னா அவன் வந்து ஒரு பிச்சைக்காரன்னு சொல்றதுனால இந்த வழக்கை மேலதிகமா விசாரிக்கிறதுக்கும் வாய்ப்பு இல்லை. அந்த நபரோட பேரு சார்லஸ் தாமஸ் என்ற கோவிந்தசாமி அப்படின்னு சொல்றாங்க. அவர் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்டவர் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ இந்த வழக்கை போட்டாங்க, பதினாலு வருஷம் ஆயிடுச்சு, அந்த பெண் இறந்து போயிட்டா. இதே மாதிரி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக தொடர்ந்து பல பாலியல் பலாத்காரங்கள் நடந்துகிட்டு தான் இருக்கு. பெரிய கடுமையான தண்டனை கொடுத்தா அது குறைஞ்சிரும், இல்லைன்னா அப்படி சவுதியில மாதிரி பண்ணா குறைஞ்சிரும், அங்க பண்ண மாதிரி குறைஞ்சிரும் அப்படின்னா அப்படியெல்லாம் குறையாது. இது அறிவு மேம்பட்டுச்சுன்னா குறைஞ்சிடும். அதான் உண்மை. எல்லாருக்குமே வந்து அந்த நொடியில எப்படி ஒருத்தனுக்கு கோபம் வருதோ, எப்படி ஒருத்தனுக்கு ஆசை வருதோ, எப்படி ஒருத்தனுக்கு திடீர்னு ஒரு சூழல்ல சிரிப்பு வருதோ, அதே மாதிரி இதுவும் ஒரு உணர்ச்சி தான். அந்த நேரத்துல அவனோட அறிவு வேலை செய்யாம அந்த அந்த வேலையை பண்ணிட்டான். ஆனா அதுக்கு அவன் பதினாலு வருஷம் ஜெயில இருந்தாச்சு. இப்போ அவன் வெளியில போகணும்னு துடிக்கிறான். அவனை ஏன் விடக்கூடாது? அவனோட மனநிலை செக் பண்ணப்பட்டதா? அவன் வந்து என்ன நிலையில அப்படி இருக்கிறான், என்ன நிலையில அதை பண்ணான், அதே மாதிரி இருக்கிறவங்களோட மனநிலையை மாத்துறதுக்கு யாராவது முயற்சி பண்ணாங்களா? இந்த நாட்டுல இருக்கிற எல்லாருமே ஆகச்சிறந்த நல்லவர்களா? எத்தனையோ பேரு இப்ப கணவரை விட்டுட்டு எத்தனையோ பெண்கள் கூட போறாங்க. எத்தனையோ பெண்கள் வந்து நிறைய கணவர்கள்னு சொல்லிட்டு நிறைய பேர் வச்சிருக்கிறாங்க. நம்ம நாட்டுல ரெட் லைட் ஏரியா இருக்கு. எல்லாரோட ஆசைகளையும் தீர்க்கிறதுக்கு எத்தனையோ வழிகள் இருக்கு. ஆனா தன்னுடைய ஒரு இச்சையை தீர்க்கிறதுக்காக தான் இவன் இப்படி ஒரு முயற்சியை பண்ணான் அப்படின்னா அது இந்த சமூகத்தோட குற்றமும் கூட தானே அப்படின்லாம் நாம யோசிக்க வேண்டிய ஒரு அவசியம் இருக்கு. என்ன இருந்தாலுமே இன்னைக்கு நாய்களுக்காக நிறைய பேர் போராடுறாங்க. ஏன்னா ஒரு நாய் வந்து ஒரு மனிதனோட பிறப்புறுப்பை அப்படி கடிச்சு கொத்த எடுத்து அவன் செத்தே போயிட்டான். ஆனாலும் கூட இந்த நாய்கள்லாம் வாழணும், தெரு நாய்கள் எல்லாம் ரோட்ல தான் விடணும், இந்த நாய்கள் எல்லாம் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட அமைப்புகள் போராடிட்டு இருக்கு. ஆனா என்ன, அது நாய். ஆனா மனிதன் ஒரு ஊனமுற்றவன், படிப்பறிவு இல்லாதவன், ஏதோ ஒரு விதத்துல தவறு செய்துட்டான் அது அப்படின்னு வச்சுக்கிட்டாலுமே அவன் நிறைய அதற்கான இழப்புகளை சந்தித்து விட்டான். இன்னுமே அவனை உள்ள அடைச்சு வைக்கிறது தான் மிகப்பெரிய தண்டனை. இதனால நாங்க வந்து நாட்டுக்கு பெரிய பாடத்தை சொல்லி கொடுக்குறோம், இதனால இந்த நாட்டுல குற்றம்லாம் குறைந்து விடும் அப்படின்னு நம்புறது பெரிய முட்டாள்தனம்னு நான் நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு எனக்கு சொல்லுங்க. நல்லது நண்பர்களே, வாழ்க வளமுடன், நலப்பெருகட்டும். நன்றி.